அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் 15/4/2024 முதல் குரு பகவானின் ஆட்டம் ஆரம்பம். ராசியின் அதிபதியான சுக்கிரனின் மற்றொரு ஆட்சி வீடான ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க குரு. அப்படி குரு அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் அமருவதால் எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்கால் மிகவும் வலுவாக அமர்கிறாருங்க குரு. இது துலாம் ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரிஷபராசியானது துலாம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. அங்கு சென்று குரு சஞ்சரிப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாதுங்க குருவை. எனவே அவர் அஷ்டமத்தில் மறைவதால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சமபலம் வாய்ந்த கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் மீன ராசியில் ஆட்சி பலம் பெறும்போது நல்ல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும், அதே சமயம் தனுசு ராசியில் ஆட்சி பலம் பெறும்போது சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது அஷ்டமத்தில் நுழைவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு தான் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஆடும் ஆட்டமாக அமைவதற்கான வாய்ப்பு நிறைந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவிற்கு பகை கிரகம் என்று புதன் சுக்கிரன் இருந்தாலும் கூட குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவின் மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து குரு மிக வலுவாக தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனிமேல் தான் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாகவே குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். இப்படி மாறுபட்ட நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவரின் நண்பர் ஒருவரும் இருக்கிறார். இருவருக்கும் ஒரே மாதிரியான தகுதிகள் தான், ஒரே கல்லூரியில் படித்தனர், ஒரே பள்ளியில் படித்தனர், இருவருக்கும் ஒரே ராசியாக தான் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நிலை என்பது பல்வேறு வகையில முரண்பட்டதாக இருக்கிறது. இவ்வளவு ஒற்றுமை இருந்தும் ஒருவர் செல்வ செழிப்பின் உச்சத்தில் இருப்பார். ஆனால் மற்றொருவர் இந்த செல்வத்திற்காக கடினமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாருங்க. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது நம்மளுடைய கர்ம பலன் அதற்கு பதிலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சாதகமாக தன்னுடைய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது, சஞ்சார அமைப்பை வலுப்படுத்தும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்களை குறைத்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த குருவின் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டின் ஆட்டம் என்பது பல்வேறு வகையில மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்த குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவதால் எதிர்பாராத நல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவின் சஞ்சார அமைப்பு மட்டுமல்ல, அவரின் சுப பார்வையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவினுடைய பார்வை நிச்சயமாக இரண்டு சமநிலையில் இருந்த நண்பர்களின் வாழ்வில் மட்டத்தில் பண வசதியில் மிகவும் குறைவான நிலையில் உள்ளவருடைய குறைபாடுகள் உள்ள இடத்தில் படும்போது அவை அனைத்தும் சாதகமாக மாறி அவரை விட உச்சத்தில் பண வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இவை அனைத்தும் லாட்டரி சீற்று போன்று திடீர் அதிர்ஷ்டத்தால் நிச்சயமாக உருவாகாதுங்க. ஏனென்றால் குறுக்கு வழியிலோ அல்லது தவறான வழியிலோ சேர்க்கக்கூடிய செல்வம் நிலைக்காது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வலுவாக இருக்கும்போது அனைத்து வகையான செல்வ செழிப்புகளையும் நேர் வழியில் உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரை அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவகிரகங்களிலே நேர் வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலனை நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சூரியனும் செவ்வாயும் குருவை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. இந்த கிரகநிலைகளின் பார்வையிலும் குரு சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரனை குரு பார்க்கிறாருங்க.
இருந்தாலும் கூட புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அவருடைய பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களை விட மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. என்றால் நவ கிரகங்களுமே மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் குருவை தவிர மாறி சஞ்சரித்தாலும் இந்த 8 கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அனைத்து விதமான சிரமங்களையும் தவிடுபடியாக்கி விடுவாருங்க. எந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைத்து வாழ்வில் மகிழ்ச்சியும் இன்பமும் சுவிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல் அரசன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. நவ கிரகங்களுக்கு மிக சிறந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடியவராகவும் இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் அமர்வதால் அவருடைய ஆட்டம் பல்வேறு வகையில நன்மை நிறைந்தவையாக குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த துறையில் மட்டும்தான் தனது ஆதிக்கம் உள்ளது என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் குரு பகவான் அனைத்து விதமான துறைகளிலும் அனைத்து விதமான பணிகளிலும் மனித வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவருடைய உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் பார்க்கப்படுகிறது. உச்சம் பெறும்போது அபரிவிதமான நன்மை, அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் 2 ஆண்டுகள்ல உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக அல்லது பகை கிரகங்களின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவான் நீச்சம் அடையும் போதுதான் வலுவிழந்து இருப்பாருங்க. ஆனால் அதுபோன்ற நிகழ்வு பகை கிரகத்தில் இருந்தாலும் ஏற்படாது. ஏனென்றால் அவருடைய ஆட்டம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அவை நன்மையை ஏற்படுத்துவதாக அமையும். எனவே இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு பகவானுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சகாயாதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாலும் கூட அவர் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் சனி போன்று பெரிய அளவிற்கு சிரமம் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் குரு. அப்படிப்பட்டவருடைய சுப பார்வை பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்துகிறதுங்க. குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமாக கிடைக்கிறது. தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் வலுவடையக்கூடிய இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நிதி சார்ந்த சிக்கல்கள் விலகும், வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், உடல்நல ஆரோக்கிய முன்னேற்றம் கிடைக்குங்க. குடும்பத்தில் திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் குரு அமைப்பு அஷ்டமத்தில் இருந்தாலும் சனி மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்லாது ராகு 6இல் இருக்கிறாருங்க. எனவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 8இல் மறைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் நிச்சயமாக இல்லை. அஷ்டமஸ்தானம் என்று எண்ணி அவசியமாக வருத்தம் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. வாக்குஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் வார்த்தைகள்ல மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள்ல நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. குரு அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட விஷயங்கள்ல எந்த விதமான தடையும் ஏற்படுத்த மாட்டாருங்க. எனவே திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் சுப நிகழ்வுகள்ல சின்ன சின்ன தடையை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் வரவு அதிகரித்தாலும் கூட அதை விட செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனம் தேவை. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்று வருத்தப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாகுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே சேமிப்பு சார்ந்த விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஆனால் அதே சமயம் சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. சுப விரயங்களாக புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் ஆடை ஆபரண சேர்க்கை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 5இல் இருக்கிறாருங்க. எனவே ஐயமின்றி இந்த தருணத்தில் பல பணிகளை மேற்கொள்ளலாம். குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்திவிட்ட மாட்டார் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி. எனவே உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. திட்டமிட்ட பணிகளை சற்று அலைந்து திரிந்து முடித்தாலும் அதன் காரணமாக நல்ல ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அவ்வப்போது ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கலாம். அப்போது விட்டு கொடுத்து செல்வது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக ரீதியாகவும் சரி, தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் சரி, எதையும் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளாதீர்கள். சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம். அது மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெற முடியும் என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு பணிகளில் ஏற்பட்ட தொய்வுகள் நிச்சயமாக மாறும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி மாறி மாறி சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சில நேரங்களில் நன்மை அதீதமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகளும் கலைத்துறை சார்ந்த பணிகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை துளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான சிரமமும் நிச்சயமாக இல்லை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் குரு அஷ்டமத்தில் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் நிச்சயமாக பெண்மணிகள் எதை செய்தாலும் சற்று சிந்தித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நல்ல பலன் நிறைந்து உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும்.